நிறைய பேருக்கு இன்னொரு சந்தேகம் துவா கபூலாகிட்டு எப்படி விளங்குறது துவா வந்து கபூலாகின்ற சொல்லி எப்படி நம்ம புரிஞ்சு கொள்வது அப்படி என்று சிலருக்கு இரண்டு மூணு கேள்வி இருக்கு சிலர் வந்து இதுல தவறான அதாவது எடுகள் இருக்கிறார் நம்ம ஒன்றை முதலில் புரிந்து கொள்ள வேண்டும் என்னை அலையுங்கள் நான் உங்களுக்கு பதில் சொல்வேன் யார வாக்கு அல்லாடி வாக்கு அல்லாஹுத்தாலா வாக்களித்தால் மாறு செய்வது கிடையாது இது நம்ம நம்ப வேண்டிய விஷயம் அல்லாஹு தாலா வாக்களித்தால் மாறு செய்வது கிடையாது நாங்க உண்மையாக அல்லாவிடத்திலே இஹலாசோடு ஆர்வத்தோடு இந்த நிபந்தனைகளோடு நம்ம துவா கேட்டிருந்தால் அல்லாஹ் என்ன செய்வான் நிச்சயமாக அல்லாஹு தாலா கபூல் செய்வான் அதுல சந்தேகமே இல்லை முஸ்லிம்கள் எல்லாம் ஏதாவது கலவரங்கள் பிரச்சனைகள் அநியாயங்கள் நடந்தால் அல்லாட்ட துவா கேட்பாங்க அப்புறம் தத்துவம் பேசுற கொஞ்சம் பேர் இருப்பாங்க அவங்க என்ன சொல்லுவாங்கன்னா எப்படி அல்லாஹ் கபூல் செய்வான் எப்படி அல்லாஹ் கபூல் செய்வான் எல்லாம் அநியாயம் பட்டி என்ன மற்றவனுக்கு துரோகம் பொய் ஏமாத்து அந்த இடத்துல போய் என்னது துவா கேட்டி எப்படி நல்லா கபூல் செய்வான்னு இந்த உண்மையிலேயே பாவியை பாவம் செய்றவங்கள்ட்ட ஒரு பலகீனம் அதை எடுத்துக்கொள்வாங்க தானே உமாதான் நம்ம இவ்வளவு துவா கேட்டு என்ன செய்யற கபூல் செய் அப்படின்னு நினைப்பான் பிள்ளை துவாவை பற்றிய பார்வை பிள்ளை அநியாயம் இளைக்கப்பட்டவன் காப்பிராயம் இருந்தால் நல்லா கபூல் செய்வான் அநியாயம் இளைக்கப்பட்டவன் காப்பிராயிருந்தா நல்லா கபூல் செய்வான் அவன் என்ன பாவம் செஞ்சிக்கிறான்னு நல்லா என்ன செய்ய மாட்டான் பார்க்க மாட்டான் உங்களுக்கு அநியாயம் நடந்ததுனால நீங்க துவா கேட்டிங்கன்னா நீங்க என்ன கண்டிஷன்ல இருந்தாலும் என்ன செய்வான் உங்களுக்கு உதவி செஞ்சே ஆகுவான் நீங்க பாவம் பெரிய என்ன எதுல இருந்தாலும் சரி நான் அநியாயம் பாவம் எனக்கு ரப்பு எனக்கு அநியாயம் அளிக்கலாமா நிச்சயமா என்ன செய்வான் கேட்டா கபூர் செய்வான் பற்றிய தான் எங்களுக்கு அதுக்கான காரணம் எப்படி கபூல் செய்வான் என்பது எங்களுக்கு நிறைய ஒரு சிந்தனைகள் இருக்குது இதுக்கு நான் ரெண்டு மூணு உதாரணம் சொல்றேன் நமது பிழையான பார்வைக்கு ரெண்டு மூணு உதாரணம் சொல்றேன் கபூல் செய்யத்தான் நம்ம அல்லாட்ட துவா கேட்கிறோம் அல்லா கபூல் செய்யறது நிச்சயம் கபூல் செய்து விட்டா நினைக்கிறேன் இப்ப நம்ம துவா கேட்டா இப்ப கபூல் செஞ்சுட்டான் அர்த்தம் அஸ்தஜி விளக்கும் என்னை அலையுங்கள் நான் பதில் சொல்லுகிறேன் அப்படி என்று சொன்னா அல்லாஹத்துல கபூல் செஞ்சிட்டான் அர்த்தம் ஆனா அதை எப்படி எங்களுக்கு போகிறான் என்பதுக்கு இறைவனுக்கு ஒரு சுண்ணா இருக்கு ஒரு வழிமுறை இருக்கு நம்ம துவா கேட்கிறியா அல்லா எப்படியாவது என்ன வியாபாரத்தை என்ன செய் நல்ல பெருக்க செய் வரக்கத்தை செய்ய செய் அப்படின்னு துவா கேட்கிறது துவா கேட்டுட்டு கபூல் செய்யறது இப்படி தாண்ட ரூட்டை இவர் வச்சுக்கிறது அடுத்த நாள் கடைக்கு வாரது இன்றைக்கு ஓஹோன்னு கொட்ட போது ஏ நம்ம நைட்ல துவா கேட்ட பாருங்க தாஜத்துல வேற எழுப்பிக்கிறோம் பார்க்குறது அண்டைக்கு பார்த்து ஒன்றும் வராது விளங்கிட்டா முந்தின நாள் துவா கேட்காம சும்மா இருந்தோமே அந்த நாள்லயாவது கொஞ்சம் நஞ்சம் என்ன செஞ்சுக்கோ வந்திருக்கு ஒன்றுமே ஆரோக்கியம் இல்லையே துவா கபூலாகலையோ அப்படி இந்த மாதிரி ஒரு சிந்தனை இப்போ இவரும் கபூல வந்து இங்கே போட்டிக்கிறான் கல்லாபட்டி குழுக்கிட்டா இதெல்லாம் கபூல் அல்லாஹ்க்கே என்ன ரூட்டி சொல்லி கொடுத்து அல்லாஹ்க்கே வழி சொல்லி கொடுத்து கொடுத்தியாள்தான துவா கேட்டுட்டு இப்போ நீ என்ன செய்யணுன்னா இங்கே என்ன செஞ்சிடுவான் இதான் இது இது இதுதான் அகங்காரத்தில் உச்சகட்டம் இது கபூல் செய்வா அல்லாஹ் அதை அல்லாஹ் எப்படி தருவான்னு அவன் முடிவெடுப்பான் நீங்க முடிவெடுக்க கூடாது அற்புதம் அல்லாவுத்தாலா ஏற்றுக்கொண்ட பின்னால கொண்டு வந்து சேர்க்கிறத போல ஒரு ஒரு அற்புதம் இந்த உலகத்துல வேற எதுவுமே இல்லை ஒரு மனிதன் துவாவை சரியா புரிஞ்சான்னு சொன்னா கபூல் செய்த பின்னால் அல்லா உங்கள்கிட்ட கொண்டு வந்து அதை சேர்க்கிற அந்த அற்புதம் இருக்குது அதை நீங்க ஒரு ஈமான் அப்படியே உள்ளத்துல வாழ பதிய பார்ப்பீங்க அதை அல்லாஹாலா எப்படி அந்த சூழ்நிலைகள்லாம் மாற்றி மாற்றி ஒரு விஷயத்தை கொண்டு வந்து சேர்க்கிறான் பலகீனம் ஈமானிய பலகீனம் விளக்கமின்மை தவறான இடோள்களை வச்சுக்கிற விரிக்கிறோம் கேட்டுட்டு அடுத்த நாள் போய் என்ன செக் பண்றது செக் பண்றதும் யாவரம் வார்டு பார்க்கறோம் அண்டைக்கு பார்த்து கலவரம் வந்து கடவுடப்பட்டுரு மனைவிதான் துவா கேட்டதுக்கு அடுத்த நாள் இந்த மாதிரி ஏதாவது நடந்துடும் திருமணம் பேசுவ ஒருத்தர் யாவா சாலிஹான ஒரு நல்ல கணவரை என்ற மகளுக்கு என்ன செஞ்சது ஏற்படுத்தி அண்டைக்கு தான் ஒரு பேச்சுவார்த்தை வந்து அது இருந்திக்கும் துவாவோடு அவங்க ஆயிரும் திருமண பேச்சுவார்த்தை திருமண பேச்சுவார்த்தை உடைஞ்சி கல்யாணம் இதாக போயிடும் யாரெல்லாம் எனக்கு உடல் ஆரோக்கியத்தை தான் நல்ல ஹெல்த்தான வாழ்க்கை தான் அடுத்த நாள் பார்த்து ஒரு பெரிய டெங்கு காய்ச்சல் செஞ்சிருக்க வந்து துவா கேட்டா சில நடக்கிற சில விஷயங்கள் இருக்கு இதெல்லாம் என்ன அர்த்தம் எப்படி புரிந்து கொள்வது அன்புள்ள சகோதரர்களை உண்டு புரிஞ்சுக்கொள்ள உண்மையிலேயே ஈமானிய ஒரு பலம் நம்மகிட்ட இருக்குமாக இருந்தால் அல்லாஹாலா எனது துவாவை கபூல் செய்துதான் ஆகுவான் என்று இருக்குமாக இருந்தால் நீங்க என்ன பார்ப்பீங்க தெரியுமா உங்களோட துவாவுக்கு ஒவ்வொன்றும் கபூல் தான் பார்ப்பீங்க உங்களோட துவாவுக்கு போற நடக்கிற ஒவ்வொரு சப்ஜெக்டும் கபூல் மட்டும்தான் பார்ப்பீங்க தாலா எனக்கு உலகத்தில் மிகப்பெரிய உயர்வை ஒன்று தட நினைக்கிறான்னு தான் ஈமானிய பலமாக இருந்தால் அது நீங்க துடி துடிக்க கதற சுச்சுவேஷன் வந்தாலும் சரி அல்லா நான் துவா செஞ்சா கபூல் செய்வேன்னு எனக்கு வாக்களிச்சிக்கிறான் நிச்சயமாக இது கபூல் தான் என் திருமணம் முறியட்டும் நான் நஷ்டத்துல போய் விழட்டும் எனக்கு எல்லாமே இழந்து போகட்டும் ஊருக்கு ஊர் மாறி போகின்ற நிலமை வரட்டும் எது வந்தாலும் அல்லாஹ் எனக்கு கபூல் சிறுதா வாக்காளிச்சிக்கிறான் அப்படின்னா இது கபூல் தான் கபூலின் ஆரம்பம் அப்படி என்று நம்புற நம்பிக்கை உங்களுக்கு வருமாக இருந்தா அதுதான் உங்க ஈமானிய பலம் அதான் உட ஈமானிய பலம் இதுக்கு நிறைய உதாரணங்களை நான் சொல்லலாம் இரண்டு உதாரணத்தை சொல்றேன் யூசுஃப் அலை இஸ்லாம் கிணத்துல போடப்படுறார் அவருடைய ஆசையும் அவாவும் எதிர்பார்க்கும் என்னதா இருக்கும் ஊர்கிணத்துல போடப்பட்டிருக்கிறார் ஊர்கிணத்துல போடப்பட்ட அவருடைய உள்ளத்துல அந்த சிறுவர்கள் உள்ளத்துல என்ன இருக்கும் ஒரு துவா கேட்டாரா இல்லையான்னு வரல ஆனா நிச்சயமா என்ன செஞ்சுப்பாரு ஆசை வச்சுப்பாரு துவா கேட்டிருப்பாரு சந்தேகம் இல்லை என்ன எதிர்பார்ப்பாங்க தண்ட சகோதரர்களோடும் தண்ட தாய் தந்தையோடும் போய் சேரணும் என்று என்னதான் என்ன செஞ்சு இருந்திருக்கும் எதிர்பார்ப்புக்கு அடுத்தது எங்க அவருடைய எதிர்பார்ப்பு அடுத்தது வாலியை போட்டு அவரை எடுத்து கொண்டு போய் ஈஜிப்ட் மாகட்ல வித்து விட்டான் சிறியாலையில் எடுத்து ஈஜிப்டுக்கு கொண்டு போய்ப்பட்டார் இப்ப துவா வந்து நெருக்கிச்சா தூரமாக்கிச்சார் தூரமாக்கிட்டு அங்க போய் ஒரு இருந்து ஒழுக்கமா முறையா வாழ்ந்து இப்ப துவா கேட்க கேட்க இழந்து கண்டே போறாரு துவா கேட்க கேட்க அவர் என்ன செய்வாரு இழந்து கண்டே போறாரு நிச்சயமாக தன் தாயோடும் தந்தையோடும் தன் குடும்பத்தோடும் சேர்ற எதிர்பார்ப்பு சாதாரண மனிதர்கள் கேட்பார்கள் நம்பி கேட்க மாட்டாரா நிச்சயமா கேட்பாரு ஆனாலும் எதிர்பார்க்க அங்க தந்தை வந்து கண்ணீர் வடித்து வெள்ளை பூத்து போது கண் குரடலாகிறார் பிரிவு அவ்வளவு மகனுக்கு பாதிக்காதான் நிச்சயமா சின்ன கனவை கூட தந்தை போய் சொல்லி கனவுக்கு இப்படி கனவு கண்டே என்று சொல்லக்கூடிய மகன் புத்திசாலையாக ஆனா கிணத்துல தூக்கப்பட்டு இஜிப்ட் மார்க்கெட்ல அற்பமான தொகைக்கு விற்கப்படுறாரு துவாவுக்கு பின்னால் அதுக்கு பின்னால ஒரு மாளிகையில வந்து சிறைச்சாலை என்ன செய்றாரு போறாரு குற்றச்சாட்டுல விபச்சார குற்றச்சாட்டு அதுல போறாரு இப்ப துவா கேட்க கேட்க என்ன நடக்குது அவமானமாகவே போய்கின்றிருக்கு ஆனால் ரப்புக்கு தெரியும் எங்க வரைக்கும் இவரை கொண்டு போகணும் எந்த இடத்துல இவரை கனெக்ட் பண்ணணும்னு யாருக்கும் தெரியும் அல்லாவுக்கு தெரியும் உலகத்துல எங்கேயோ நடக்கக்கூடிய ஒரு புயல் நீங்க கேட்ட சாதாரண துவாவுக்கு காரணமா இருக்கும் உலகத்துல எங்கேயோ நடக்கக்கூடிய ஆட்சி மாற்றம் நீங்க கேட்ட ஒரு சாதாரண துவாவுக்கு காரணமா இருக்கும் அதுவும் நீங்களும் எப்படி கெனெக்டாக போனதுன்னு ரப்பு மட்டும் அறிஞர் ரகசியம் ரப்பு மட்டும் அறிஞர் ரகசியம் ஒரு ஈமானிய உணர்வு ஒரு முீனான உணர்வு உள்ளவன் பாதிக்கப்படுற நேரத்தில் அல்லாஹூ ரபுல்லாலமியின் படுகின்ற கோபமும் இதுவும் சாதாரணமானது அப்படி இருக்கிற இடத்துல உங்களோட துவா அல்லா செய்ய செய்யுமா நம்ம எப்படி நினைக்கிறது யூசுப் அல்ல இஸ்லாம் சிறைச்சாலை சிறைச்சாலைங்கிற நேரத்தில் விடுதலை அவரை தேடி வருகிறது மன்னருக்கு செய்தி போகுது மன்னருக்கு இப்படி கனவுக்கு விளக்கம் சொல்றாருன்னு விளக்கம் போகுது அப்ப அழைச்சி அவரை விளக்கம் செய்வதற்காக கூப்பிடுறார் யூசுப் என்ன செஞ்சார் இறைவன் உதவி வந்துட்டு போகலை விபச்சார குற்றச்சாட்டு சொன்னாங்களே அதுக்கு பதில் என்ன அதுக்கு பிறகு தான் நான் என்ன செய்வேன் வெளியே வரும் அப்போதான் மன்னருக்கு செய்தி தெரியும் பொருளாதார மினிஸ்டர் வீட்டில் அதாவது அமைச்சருடைய வீட்டில் இப்படி ஒரு சம்பவம் என்ன செஞ்சு நடந்த செய்தி விசாரிக்கிறார் மன்னர் மன்னருக்கு அப்போதான் ஒரு சிறை கைதி விஷயம் மன்னருக்கு எல்லா டீடைல்ஸும் போகுமா போகாது மன்னரை இறைவன் திரும்பி பார்க்க வைத்தான் திரும்பி பார்க்கறதுக்கு சிறைக்கு கொண்டு போனான் சிறைக்கு கொண்டு போறதுக்கு முன்னால ரெண்டு பேரை சிறைக்கு கொண்டு போய் வச்சிருந்தான் அந்த சிறைக்கு கொண்டு போனவர்கள் மன்னர்கிட்ட என்ன வேலைக்கு போகக்கூடியவர்களாக எல்லா வேலை இறைவன் செய்து கனவுக்கு விளக்கம் கேட்க வச்சு எல்லாம் செய்ய வைத்த பின்னாலும் கனவுக்கு விளக்கம் என்ற செய்தி அங்கிருந்து என்ன செய்கிறது இங்க வருது அதுக்காக மன்னர் அழைக்கிறார் மன்னருக்கு கனவை கொடுத்தவன் இறைவன் காவிரான மன்னர் கனவை கொடுத்தவன் யாரு இறைவன் எல்லாம் கொடுத்த பின்னால் அவர் அழைச்சி வர அப்ப யூசு பிடிச்சதா போகல மன்னர் ரெண்டு வேலையை அவர் பாருங்க கனவுக்கு தான் விளக்கம் ஆனா மன்னர் அவரை வெளியேற்றுவதற்கு முன்னால விசாரணை ஆரம்பிச்சார் என்ன விசாரணை யூசுபுடி விஷயத்துல என்ன செஞ்சீங்க யூசுடைய விஷயத்தில் என்ன செய்தீர்கள் அப்ப சொல்றாங்க அல் ஆன் ஹஸ் ஹஸ் அல் ஹக் உண்மை இப்பதான் வெளியாகிட்டு நான் தான் அழைத்தேன் நான் தான் என்ன செஞ்சேன் அழைத்தேன் நான் தான் தவறு செஞ்சேன் அவர் என்ன செய்யல தவறு செய்யவில்லை என்று சொல்லி இவ்வளவு நாட்களுக்கு பின்னால் அவருடைய தூய்மையும் அவருடைய அந்த இதை பார்த்த அந்த பெண்ணை என்ன செய்யறாங்க ஏற்றுக்கொள்கிறார் ஏற்றுக்கொண்டு எல்லாருக்கும் செய்தி என்ன பரவுது இப்ப குற்றவாளி இல்லையா யூசுப் யூசுப் குற்றவாளி இல்லை இவங்க தான் செஞ்சு அவங்களே என்ன செஞ்சிட்டாங்க ஏற்றுக்கொண்டாங்க மன்னர் விசாரணை என்ன செஞ்சாரு நடத்தி மன்னர் விசாரணை நடத்துற அளவுல யூசுப் அலி அந்த சமுதாயத்துல இல்ல பாக்கத்துல விற்கப்பட்ட ஒரு அடிமை மன்னர் விசாரணை நடத்துறதுக்கு இறைவன் கொண்டு வந்தான் கொண்டு வந்த பின்னால விளக்கம் சொல்றாரு யூசுப் அலி இஸ்லாம் விளக்கம் சொன்ன பின்னால இவர்கிட்ட என்ன யூசுப் அலி இஸ்லாம் கேட்கிறாரு மன்னர்கிட்ட என்னை இந்த பூமியுடைய பொருளாதார அந்த அறுவடைகள் இருக்குதே அதுக்கு என்ன பொறுப்பாக அது என்ன பொறுப்பு இவர் எந்த வீட்டுல இருந்தாரோ அந்த அமைச்சு பொறுப்பு எனக்கு தான் நான் அழகான முறையில் பாதுகாப்பே நேர்மையாக என்ன செய்வேன் நடந்து கொள்வேன் என்றான் அல்லாஹுல ரிவர்ஸ்ல பெறலாம் எப்படி குற்றவாளி அல்ல என்பது திருப்பி அவர் என்ன அமைச்சர் ஆகுவது இப்ப அந்த கனவுக்குரிய விளக்கத்துக்கு பின்னால் ஏற்பட்ட பஞ்சம் இருக்குது அந்த பஞ்சத்தின் காரணமாக கனவு கொடுத்த விளக்கத்தின் காரணமாக அந்த ஊர்ல நல்ல தீர்வு கொடுக்கப்பட்டு பொருளாதாரம் சேமிக்கப்படுகிறது அண்மித்த நாடு சிரியா சரியார் உள்ள மக்கள் எல்லாம் இங்கே வர வேண்டிய ஒரு நிர்பந்தம் என்ன செய்கிறது ஏற்படுகிறது யூசுப் அலை இஸ்லாம் ஒரு அந்தஸ்தான இடத்தில் தன் சகோதரர்களை இறைவன் சந்திக்க வைக்கிறான் அவர் மேலே நிறுத்தி வச்சு சும்மா திரும்பி போனால் சும்மா திரும்பி போனதுதான் சும்மா திரும்பி போனால் சும்மா திரும்பி போனதாக அமையும் நீ எதற்காக வேண்டி அவரை புதைக்க நினைச்சாயோ அடிக்க நினைச்சாயோ அதை விட உயர்ந்த அந்தஸ்தியில் வச்சு அவரை நான் என்ன செய்யறேன் உனக்கு காற்று நம்ம நாம கேட்டது கொஞ்சம் இறைவன் தர நினைத்தது அதிகம் அமைச்சர் பதவியில வச்சு எல்லா சகோதரர்களையும் கொண்டு வர வச்சு நீங்க தான் யூசுபாண்டு கேட்க வச்சு போய் ஒரு நாட்டுடைய பொருளாதார அமைச்சர தன் கிணத்துல வீசப்பட்ட சகோதரன் இருக்கிறத பார்த்து தடுமாறி அந்த நேரம் தந்தையும் தாயையும் கொண்டு வந்து அந்த எகிப்துல கொண்டு வந்து வைக்கிற அந்த நேரம் நினைச்சு பாருங்க அந்த துவாவுக்குள்ள வலு அந்த ஸ்ட்ரென்த் ஆனால் அதுக்கு முன்னால நடந்தது எல்லாமே துவாவுக்கு எதிரானவை அதுக்கு முன்னால நடந்தவைகள் எல்லாமே துவாவுக்கு எதிரானவைகள்

அதாவது அபு ஜஹல் வந்து இந்த ஒட்டகத்துடைய குடலை கொண்டு வந்து என்ன செய்யறான் போடுறான் ஃபாத்தி மரம் எடுத்து என்ன செய்யறாங்க வீசுறாங்க ரசூலா அலைக்கபி அபி ஜஹல் ஒத்துபா வ ஷைபா ரசூலா அதுவா கேட்கிறாங்களே இவர்கள் எல்லாரும் யாரா நான் உன்னிடத்திலே பொறுப்பு சாட்டுகிறேன்னு சொன்னாங்க சொன்னா ரசூல்லா இஸ்லா அவர் சொல்லலாம் துவா கேட்ட அடுத்த சக்கம் என்ன நடக்கணும் அவங்க அழிஞ்சு போகணும் அவங்களுக்கு ஏதாவது தண்டனை கிடைக்கணும் ரசூல்லாங்களை ஊரு விட்டு வரட்டுறாங்க துவா கேட்ட பின்னால என்ன ரிசல்ட் இருக்கிற ஊரை விட்டு ரசூலா வருத்தப்படுறாங்க இது கபூல் நாங்க பாப்போமா கபூல் எல்லாம் மாற்றி நடந்தே பாப்பா அவன் மாறி நடந்தது நம்ம பார்க்கணும் அப்படித்தான் நம்ம மனசு சொல்லும் என்னடா துவா கேட்கிற நான் வெளியேற்றப்படுறேன் துவா கேட்டப்பட யார் வெளியேற்றப்படணும் அவன் வெளியேற்றப்படும் ரசூல் அவன் வெளியேற்றப்படுகிறார்கள் ஆனால் அல்லாஹு தாலா அபூஜகளுக்கும் அபுலவுக்கும் எதிராக கேட்ட துவாவை எப்படி கபூல் செய்யணும்னா ரசூல்லா உயர்த்தி வச்சு ஒரு அந்தஸ்துல வச்சு ஒரு ஆட்சியாளர் ஆகி அவர்களை அங்க வர வச்சு அந்த இடத்துல வச்சு அல்லா என்ன செஞ்சான் அந்த தண்டனை அல்லாஹ் தாலா கொடுத்தான் என்பதை நம்ம என்ன செய்யறோம் பார்க்கிறோம் எனவே அன்புள்ள சகோதரிகளே சகோதரிகளே துவா வந்து இறைவன் கபூல் என்று சொன்னால் கபூல் ஆக்கிடுவான் நாங்கள் இருந்தோம் என்றால் உண்மையாக கேட்டிருந்தோம் என்றால் கபூல் ஆக்கி விடுவான் நாம் ஒரு திருமணம் பேசுகிறோம் அது ஒட்டையுது என்று சொன்னா அல்லாஹுல்லா துவா கபூல் சிறைவும் பொருத்தமானவன் அல்ல அவன் நல்லவனா கட்டவனா ரெண்டாவது எங்களுக்கு பொருத்தமானவன் அல்ல அவன் கெட்டவனா இருக்கணும்ன்றது இல்ல சில பொழுது எங்களோட வாழ்க்கைக்கு பொருத்தம் இருப்பான் இன்னொரு வாழ்க்கைக்கு என்ன செய்யலாம் பொருத்தமான இருக்கலாம் பொருத்தம் அர்த்தம் இல்லை ஏதோ ஒரு காரணமாக என்ன செஞ்சுக்கலாம் அது நடந்திருக்கலாம் எத்தனையோ பேருடைய நஷ்டங்கள் தான் அவர்கள் பெரிய பெரிய வேறு வேறு தொழில்களை தேறி தொழிலதிபர்களாக போகிறதுக்கு காரணமாக இருந்து நஷ்டம் எடுத்தால் அது விட்டுப்பாங்க வேற ஒன்று கை வச்சுக்க அதுல முன்னேறிப்பாங்க அப்ப நஷ்டத்தை ஏற்படுத்தி இறைவன் உங்களை இன்னொரு துறைக்கு என்ன செலக்ட் பண்றதுக்காக ஒரு நோயை ஏற்படுத்தி சந்தர்ப்பத்திற்கு எல்லா பலகீனங்களிலும் எல்லா நஷ்டங்களிலும் உங்களுக்கு நம்ம தெரியாது இன்றைக்கு நீங்க இருக்கக்கூடிய ஒவ்வொரு பொசிஜர்ல நினைச்சுப்பாங்க இருபது முப்பது வருஷத்துக்கு முன்னால் நம்ம என்னென்ன எல்லாம் கேட்டோம் கபூல் செஞ்சானா இல்லையா நம்ம கொஞ்சம் கபூர் செய்யல நம்ம நினைச்சாலும் விஷயங்கள் என்ன செஞ்சுக்குது கபூல் செய்ய பற்றி இடத்தை நம்ம என்ன செய்வோம் பார்ப்போம் எனவே அன்புள்ள சகோதரர்களை இயன்றளவு துவா வந்து ஒரு அற்புதமான ஒரு ஆயுதம் ஒரு அற்புதமான ஒரு ஊடகம் ஒரு மும்மினுடைய சிலா இதை நம்ம நல்ல முறையில புரிந்து ஒவ்வொரு விஷயத்திலும் இறைவன் என்ன செய்யணும் ஒமா தௌஃபீக் இல்லாவில்ல எனது எல்லா தௌஃபீக்கும் எல்லா நடவடிக்கைக்குரிய அந்த அருளும் வாய்ப்பு தருவதும் யாரு இஸ்லாமிய மார்க்கத்தை அல் குர்ஹான் சுன்னா அடிப்படையில் தெரிந்து கொள்ள இன்ஷா அல்லாஹ் ஹலால் டாக்ஸ் தமிழ் எனும் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து எம்மோடு இணைந்து கொள்ளுங்கள்